ஆண்டவரே, எத்தனையோ பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல. எத்தனை இடங்கள்ல சபை இல்லாமல் இருக்கிறது, எத்தனை இடங்கள்ல வீடு இல்லாமல் இருக்கிறது, எத்தனை நல்ல பேப்பர் காரியங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை சூழ்நிலைகள் மத்தியில வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை நேரங்கள்ல பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக அவர்கள் செய்ய முடியாத அநேக காரியங்கள் இருக்கிறது பாருங்க. வாக்கு தத்தங்களை பாருங்க. தேவன் இந்த நாள்ல நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட குடும்பத்துக்காக, குடும்ப தேவைகளுக்காக நாம் சொல்லி ஜெபிக்க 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 தேவன் அந்த காரியங்களை எல்லாம் தேவன் நிறைவேற்றுவாராம். ஆமென். பாருங்க, அல்லேலூயா. இதுல பாருங்க, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு மூன்றாவது வசனம் பாருங்க. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். பாத்தீங்களா? ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஏன் என்று சொன்னால், கொடுத்த ஆசீர்வாதத்தை நம்ம பாதுகாத்து கொள்ள முடியாத சூழ்நிலை அநேகமா இருக்கும். போக்கிலும் வரப்பிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, குடும்பத்துல நம்முடைய சரீரத்திலும் சரி, நம்மளுடைய வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளாதாரத்திலும் நமக்கு கர்த்தர் ஞானத்தை தந்து பாதுகாப்பை தந்து அவரோட நாமத்தினால ரத்தத்தினால காத்து கொள்றாராம். அல்லேலூயா. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதமாய் ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். பாருங்க, நல்லா நம்ம திருப்தியா சாப்பிடுறோம் பாருங்க. கர்த்தர் ஒரு குறை இல்லாமல் தேவன் நம்மளை நடத்தி வருகிறார். எத்தனை பேருக்கு பாருங்க, நம் வாழ்ந்த தேசத்துல அநேகமான தேசங்கள்ல பஞ்சங்கள், அநேகமான வறுமைகள். ஆமா, அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமாம். ஆமென். அதுதான் நமக்கு என்ன பண்றாரு, ஆசீர்வாதங்களை கொடுக்கிறாரு. அதை கொடுத்தது மாத்திரமல்ல, ஆண்டவரே எத்தனையோ பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல. எத்தனை இடங்கள்ல சபை இல்லாமல் இருக்கிறது, எத்தனை இடங்கள்ல வீடு இல்லாம இருக்கிறது, எத்தனை நல்ல பேப்பர் காரியங்கள் இல்லாம இருக்கிறாங்க, எத்தனை சூழ்நிலைகள் மத்தியில வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை நேரங்கள்ல பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக அவர்கள் செய்ய முடியாத அநேக காரியங்கள் இருக்கிறது பாருங்க. கர்த்தர் நம்ம பார்த்து சொல்றார், உன் களஞ்சியங்களிலும் உன் கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அல்லேலூயா. பாரு, கரங்களை தட்டி நாம் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நமக்கு வழியை உண்டு பண்ணி இருக்கிறார் பாருங்களேன். அடுத்து மாத்திரமல்ல, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழியில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாய் நிலைப்படுத்துவாராம். ஆராதிக்கிற ஜனம் என்று சொல்லி. அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியிலுள்ள ஜனங்கள் எல்லாம் கண்டு உன்னை உனக்கு பயப்படுவார்கள். இதுல தான் பாருங்க, நம்மளோட சாட்சி வாழ்க்கையை கண்டு என்ன பண்ணுவாங்களாம், நம்மளோட உறவினர்கள் சுற்றி இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணுவாங்களாம், நானும் கூட வரேன் என்று சொல்லி அவங்க வந்து சபைக்கு வருவாங்களாம், கர்த்தரை ஏற்றுக்கொள்வாங்களாம். ஆமென். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஆமென். அது மாத்திரமல்ல, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசிர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, அப்படியான கைகளின் பிரயாசத்தை சாப்பிடும்படி செய்வாரா. அது மாத்திரமல்ல, நன்மையும் பாக்கியமும் உண்டாயிருக்குமாம். நம்மை பார்க்கிறவங்க இவங்க போல நம்ம இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்களாம். நம்மளை சாட்சியா நினைப்பாங்க. சுற்றி இருக்கிற பட்டணங்களை நம்மளை ஆசீர்வாதமா நினைப்பாங்க. நாமும் அவர்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம், உதவி செய்யும்படி கர்த்தர் என்ன பண்றாரா, நம்மை ஆசீர்வதிப்பாராம். ஹல்லேலூயா.